வணக்கம். Kalam Vidhaigalin Virucham சமூக இயக்கத்துடைய நிறுவனர் இரா ராஜா என்றும் மக்கள் பணியில். இப்போ 10ஆம் வகுப்பு தேர்வு, 12ஆம் வகுப்பு தேர்வு இதெல்லாம் முடிஞ்சிடுது. மாணவர்கள் என்ன படிக்கணும் அப்படின்னு பல பேர்கிட்ட ஆலோசனை செஞ்சுட்டுருக்காங்க. பல குழப்பத்தில் இருக்காங்க. பல பேர் இதை படிக்கலாமா, அதை படிக்கலாமா, இதை படித்தா இந்த பொசிஷன் போகலாம், இதை படித்தா இந்த வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊக்குவிக்கிறாங்க. பல விளம்பரங்கள், பல தனியார் கல்லூரிகள், நிறைய எண்ணற்ற விளம்பரங்கள்லாம் இருக்குது. ரொம்ப சந்தோஷம். மாணவர்கள் பெருமளவு இயன்ற வரை படிச்சிருக்காங்க, அதுவும் சந்தோஷம். ஆனால் கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளாக படித்து, நல்லா படித்து, நல்ல மார்க் எடுத்து, ஏழை அடித்தட்டு ஒரு நிலையில் உள்ள ஒரு கூலி தொழிலாளியோடைய மகன் மகளோ ஒரு நல்ல வேலைக்கு போயிருக்காங்கன்னா கிடையாது. 20 வருஷமாக புதுச்சேரியில் வேலை வாய்ப்பு இல்லை. வேலை வாய்ப்பை இதை படி அதை படி, இங்கே உயர்வோம் அங்கே உயர்வோம், எங்கேயும் உயரலை. இன்றைக்கி எம்ஃபில் படித்தவன் துணிக்கடையில் வேலை செய்கிறான், பிஹெச்டி படித்தவன் கொத்தனாராக வேலை செய்கிறான். இன்னும் எவ்வளோ சொல்லலாம். சராசரி ஒரு பிஹெச்டி படித்த எவ்வளோ ஒரு காலத்தில் முதுகலை கல்வின்னா அதுக்கு இருந்த மதிப்பே வேறு. இன்றைக்கி முதுகலை கல்வி பயின்றவருடைய வருமானம் 10,000 ரூபாய் சம்பளம், கிட்டத்தட்ட அவ்வளோதான். ஆனால் ஒன்றுமே படிக்காத மூளையை மட்டும் எப்படி வேணாலும் குறுக்கு வழியில் சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினச்சி சம்பாதிக்கிறவங்க கிட்ட அவங்களுக்கு கீழே 10,000 15,000 சம்பளத்துக்கு இந்த படித்த பிள்ளைங்க வேலை செய்யுது. அரசாங்கம் கலர் கலராக நிறையா படிப்புகளை கொண்டு வரத்துக்கு முன்னாடி அரசு பணியாக இருந்தாலும் தனியார் பணியாக இருந்தாலும் அரசு வேலைவாய்ப்பு திட்டம் மூலியமாக அவர்களுடைய பாதுகாப்பை உறுதி செஞ்சு அதற்கான வேலைவாய்ப்பை ஏற்படுத்திய பிறகு இந்த கல்வி திட்டங்களை மேம்படுத்துறது ரொம்ப நல்லது. எதிர்கால இளைஞர்கள் சீரழிந்து கொண்டிருக்கின்றனர் என்பது மறுக்க முடியாத உண்மை. வசதி படைத்தவர்களுக்கு இது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனால் நடுத்தர மக்களுக்கோ அடித்தட்டு மக்களுக்கோ இந்த வேலை வாய்ப்பு இன்மை மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். பல குற்றங்களுக்கு ஆரம்பமே அவர்களுடைய வேலைவாய்ப்பு இன்மை தான். பல பேர் சொல்கிறத நான் கேட்டிருக்கேன், ஏன் படித்தா அந்த வேலை தான் செய்யணுமா? படிக்கிறது அறிவை வளர்த்துக்கிறது தானே. ஒரு ஏழையில் ஒரு கூலி தொழிலாளியாக வேலை செய்கிற பெற்றோர்களுடைய பிள்ளைங்க கஷ்டப்பட்டு இத்தனை வருஷம் வரைக்கும் அவங்க கடன் உடன் வாங்கி படிக்க வச்சுட்டு திரும்பி அவன் சுய தொழில் செய்யணும்னா எங்கே போவான்? என்ன தொழில் செய்ய முடியும்? அதற்கு யார் உதவி செய்வாங்க? இல்லை ஒரு வங்கியோட நிலை இன்றைக்கி தனியார் வங்கியோட நிலை என்னான்னு உங்களுக்கே தெரியும். அதுபோல் பல கேள்விக்குறிகள் இங்கே வந்து இருக்குது. பல கேள்விகள் இந்த இளைஞர் மனசில் புரியாமல் லோல் பட்டுன்னு இருக்காங்க, அல்லோலப்படுறாங்க. அதனால் அரசாங்கம் வந்து கொஞ்சம் இந்த பிள்ளைங்களுடைய எதிர்காலம், எதிர்கால சந்ததிகள் நல்லா வாழணும்னு முக்கியமாக இந்த உள்ளூர் சுய வேலைவாய்ப்பு எல்லாமே இன்றைக்கி வெளியிலேருந்து வந்தவங்க கையில் தான் மாட்டின்னு இருக்குது. உள்ளூரில் பிறந்த மண்ணின் மைந்தர்கள் என்று அடிமையாக தான் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு காலத்தில் வந்து இந்த ப்ராவிடென்ட் ஃபண்டு இது போல் நிறைய பிடிப்பாங்க தனியார் நிறுவனங்களில். இன்றைக்கி எல்லாமே ஏமாற்று, அரசாங்கத்தையே ஏமாற்றி பிழைக்கின்ற தொழில் நிறுவனங்கள் தான் வந்து இன்றைக்கி புதுச்சேரியில் உச்சத்தில் இருக்குது. மறுக்க முடியாத உண்மை. அடித்தட்டு மக்களை காப்பாற்றணும்னா அரசாங்கம் விழிப்புணர்வோடு நடந்துக்கணும். தொழிலாளர்களுடைய ஒற்றுமை ரொம்ப முக்கியம். விரைவில் அதற்கான ஒன்றிணைப்பையும் அதற்கான போராட்டங்களையும் தொடர்ந்து கையில் எடுப்போம், சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு. வணக்கம். Kalam Vidhaigalin Virucham Samuga Iyakkam நிறுவனர் இரா ராஜா.